Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை எபிரேயர் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஹல்லேலூயா. எதினாலே வேதம் சொல்லப்பட்டு எதினாலே நாம் தைரியம் கொண்டு இந்த 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. அதனாலே நாம தைரியம் கொண்டு நம்மளோடு கூட இருக்கிற தேவன், நம்மளை விட்டு விலகாத தேவன், நம்மளை கைவிடாத தேவன், அவர் நம்மளோடு கூட இருக்கிறதுனால நம்ம தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், கர்த்தர் எனக்கு சகாயர், அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஆண்டவர் என்னை விட்டு விலகலை, ஆண்டவர் என்னை கைவிடலை. அப்படி இருக்கும்போது நான் யாருக்கு பயப்படணும்? இன்னைக்கு அநேக சூழ்நிலையில சில வார்த்தைகளை கேட்டு பயந்துருக்கலாம், சில நபர்கள் நம்மளை சந்திக்க வராங்க வந்துருவாங்களோன்ற ஒரு பயத்தோடு இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன இருக்குது? அநேக வார்த்தை கண்டு அநேக சூழ்நிலை கண்டு பயந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் வார்த்தை, கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் உனக்கு உதவியாளராக இருக்கார், உனக்கு உதவி செய்கிற தேவன், ஒத்தாசை அனுப்புகிற தேவன். அவர் உங்களோடு கூட இருக்கிறபடியால் நீங்க பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலிருந்து ஜெயம் வராது மகனே மகளே. பரத்திலிருந்து ஜெயத்தை கொடுக்கிற தேவன் அவர். பரத்துல இருந்து ஜெயத்தை கொடுக்கிற தேவன் அவர். உங்களுக்கு அவர் சகாயரா இருக்கிற, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர், ஏழை எளியவர்களை விசாரிக்கிற தேவன், உதவிகளை செய்கிற தேவன் அவர், தனிமையானவருக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிற தேவன். அப்படியாப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்யும்படி. நீங்க பயப்பட வேண்டியதில்லை, நீங்க பயப்பட வேண்டியதில்லை. மனுஷன் என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நான் அறிவேன். ஆண்டவரே, என்னை விட்டு விலகாத கர்த்தர் ஜீவனுள்ள தேவன், அவரும் சதா காலமும் உயிரோடு இருக்கிற தேவனை நான் ஆராதிக்கிற வணங்குகிற ஆண்டவரே. அநேகர் என் ஜீவனுக்கு விரோதமாய், என் சமாதானத்துக்கு விரோதமாய், என் சந்தோஷத்துக்கு விரோதமாய், என் குடும்பத்துக்கு விரோதமாய், என் வளர்ச்சிக்கு விரோதமாய், என் உயர்வுக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்திருக்கலாம், அநேக வார்த்தைகளை பேசியிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் சகாயர், நான் உதவி செய்வேன், ஒத்தாசை அனுப்புவேன், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. இன்னைக்கு மனுஷன் உனக்கு என்ன செய்யலாம்? நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே ஆமாப்பா உண்மை அதுதான் ஆண்டவரே, நீங்க எனக்கு உதவி செய்கிற தேவன், என்னை காப்பாற்றுகிற தேவன், என் கரத்தை பிடித்திருக்கிற தேவன், என்னை பாதுகாக்கிற தேவன், நான் இனி பயப்பட மாட்டேன்ப்பா. என்னை விட்டு விலகாத தேவன், என்னை கைவிடாத தேவன் என்னோடு கூட இருக்கும்போது எனக்கு விரோதமாக பேசின மனுஷனுக்கு நான் பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற மனுஷனுக்கு நான் பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் பின்பாக பேசுகிற மனிதருக்கு நான் பயப்பட மாட்டேன். எந்த சத்ருவின் கிரியைகளுக்கும் சாத்தானின் சதித்திட்ட நாச மோச வேலைகளுக்கும் நான் பயப்பட மாட்டேன்ப்பா. என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சித்த கர்த்தர் ஒருவர் உண்டுப்பா இப்பூமியில. ஹல்லேலூயா. ஒரு அன்பு சகோதரர்கள் இப்படியா தன்னுடைய வேலை ஸ்தலத்துல வேலை செய்து கொண்டிருந்தாங்க. ஒரு பெரிய பிரச்சனையில கூட இருந்த நண்பர் மாட்டிக்கொண்டிருந்தார். அவர் இப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வணங்குகிற ஒரு தெய்வ மனுஷன். தன் சிநேகிதரை பார்த்து அவர் சொல்றாரு, அவரோட பெயரை சொல்லி, நண்பா ஏன் எனக்கு இவ்வளோ கவலையா இருக்கு, இவ்வளோ சோகமா இருக்கு? ஆனால் நான் இவ்வளோ கவலையா இருக்க சோகமா இருக்க, நீ எப்போதும் சந்தோஷமா இருக்கிறியே அப்படி சொல்லும்போது, என் கவலைகள் எல்லாம் நான் கர்த்தரிடத்துல வைத்திருக்கிறேன், என்ன காரியமாக இருந்தாலும் நான் கவலைப்படுறதில்லை, ஆண்டவர்கிட்ட சொல்லி அந்த காரியங்கள் மாறும்படி, தேவைகள் சந்திக்கப்படும்படி, அவர் சந்திக்கப்படும்படி, அப்பா நீ நல்ல தேவனா இருக்கிறேன் அவரிடத்துல ஒப்பு கொடுத்துறேன், அவர் எங்களை நடத்துறாரு, எங்களை வாழ வைக்கிறார், இது வரைக்கும் நடத்தினவர் இனிமேலும் எங்களை நடத்துகிறார், நல்ல எபினேசரா இருக்கிறார், உதவி செய்கிற தேவனா எங்களுக்கு இருக்கிறார். உனக்கு என்ன பிரச்சனை நண்பா, நீ எப்போதும் போல இல்லையே, கொஞ்ச நாளாவே உன்னை பார்க்கிறேன், ரொம்ப துக்கமா உடல் மெலிஞ்சி ரொம்ப வேதனையோடு இருக்கிற ஐயா. நாங்கள் கடன் வாங்கி பல லட்சம் கடன் வாங்கி சொந்த வீட்டை கட்டிட்டோம். ஆனால் சொன்ன தேதிக்கு மேலே அவங்களுக்கு கடனை கொடுக்குறேன்னு சொன்ன தேதிக்கு மேலே ஆயிட்டுது, இன்னி வரைக்கும் கடன் கொடுக்க முடியல. ஆனால் வீடு கட்டி இன்னைக்கு நல்ல இடத்துல வந்து உட்காந்துட்டோம். ஆனால் கடன்காரர்கள் வந்து கேட்கும்போது, வீட்டுக்கு முன்படி கேட்கும்போது, பணத்தை வாங்கி வீடு கட்டிட்டியே, வீட்டை விட்டு வெளியே போ, நீ என் பணத்தினால தான் கட்டப்பட்டேன்னு அநேக வார்த்தைகளை கேட்குறோம். கடனையும் கட்ட முடியாது, வீட்டை விட்டு வெளியேற முடியாத சூழ்நிலையில் இன்னைக்கு மாட்டிக்கொண்டு தவிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த நண்பன் சொன்னார். அவருக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்லி, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி, கலங்காத, கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார், அப்படியே கலங்காதே, எனக்கு வாழவே பிடிக்கல, கௌரவமாக நான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டேன், கடன் வாங்கி எப்படியாச்சும் கடன் அடைச்சிடலாம்னு நினச்சேன், இன்னைக்கு வருமானத்துக்கு விரோதமாக, வருமானத்துக்கு அதிகமாக கடன் இருக்குது, என்னால் கை கட்டி பதில் சொல்ல முடியல. ஆனால் இன்னைக்கு நல்ல பார்க்குற மனுஷர்களுக்கு முன்பாக நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற பாரம் வேதனைகள் யாருக்கும் தெரியல. இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கா நான் பதில் சொல்லி கொண்டு வருகிறேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த நண்பர் உங்ககிட்ட சில ஆலோசனைகள் அவருக்கு கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அவருக்கு ஜெபிச்சார். நாட்கள் சென்றது. அவர் கை தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். அவரையும் ஜெபத்தில் இணைய ஆரம்பித்தார். கர்த்தர் கொடுத்த ஆலோசனைகள், கடன் பிரச்சனையிலிருந்து வர வேண்டிய காரியங்கள், நீதிமொழிகளில் சொல்லப்பட்ட வார்த்தைகள், கடனை குறித்து வேதம் சொல்லுகிற வார்த்தைகள் அவருக்கு சொல்லி கொஞ்ச நாள் அவரோடு கூட ஜெபிக்க ஆரம்பித்தார். அவரும் இருக்கிற காரியத்துக்காக அவருக்கு சாக்கு போக்கு சொல்லாமல் இருந்த காரியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்க ஆரம்பித்தார். சமாதானத்தை காத்துக்கொள்ள ஆரம்பித்தார், சந்தோஷத்தை காத்துக்கொள்ள ஆரம்பித்தார். ஒரு சில மாதங்களில் சில வருஷங்களில் அடைக்க வேண்டிய கடன் ஒரு வருடத்துக்குள்ளே தேவ கிருபையினால் அடைக்க கர்த்தர் உதவி செய்தார். அநேகர் உயர்வுக்கு உண்டான வழிகளை, வருமானத்துக்கு உண்டான வழிகளை தேவன் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். ஆலோசனைகளை கர்த்தர் கொடுத்தார், வழி வாசல்களை திறந்து கொடுத்தார். இன்றைக்கு அந்த வீடு அவருக்கு சொந்தமாயிட்டது. கடனும் அடைக்க முடியும்படி, கடனும் அடைக்கப்படும்படி கர்த்தர் உதவி செய்தார். அவர் இன்றைக்கு இழந்து போன அந்த சமாதானத்தை, சந்தோஷத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டார். இதெல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால பெற்றுக்கொண்டேன் நண்பா என்று கர்த்தருக்கு முன்பாக அந்த நண்பனுக்கு நன்றி தெரிவித்தார்.
அப்போது அவர் சொன்னார், நிச்சயமாக அந்த ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அவர் சொன்னார், நிச்சயமாக அந்த ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். அவர் நல்ல சகாயதாக இருந்தார். ஏற்ற நேரத்தில் நீ கர்த்தருடைய வார்த்தை சொல்லலாம், நான் எங்கள் குடும்பமும் ஒரு பெரிய துக்கத்தில் கவலையில் இருந்தோம். கவலையிலிருந்து என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரே குழப்பத்தில் இருந்தோம். கிட்டத்தட்ட 10 நாட்கள் 15 நாட்களாக குழப்பத்தில் இருந்தோம். ஆனால் அந்த குழப்பத்திலேருந்து ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்து என்னை வழி நடத்தின நல்ல நண்பனுக்கு நன்றி. நீ ஆராதிக்கிற தேவன் எனக்கு நல்ல வழிகாட்டியாக இருந்தார், ஆலோசனை கொடுத்தார், மீண்டு வர உதவி செய்த ஜீவனுள்ள தேவன் அவர். அவர் ஆராதிக்கும் போது, அவர் வணங்கும் போது இனம் புரியாத சந்தோஷ சமாதானம் இருதயத்தில் இருக்கு. இந்த கடன் பிரச்சனைனால நான் தூங்கி எத்தனை நாட்கள் ஆச்சு, சமாதானத்தை இழந்து எத்தனை நாட்கள் ஆச்சு. நானும் என் குடும்பத்தாரும் வேதனையில பட்டினியில கண்ணீரின் மத்தியில் இருந்தோமே. இன்றைக்கு அந்த நிறைவை நான் கர்த்தருக்குள்ள பெற்றுக்கொண்டேன் என்பது ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக அவர் சாட்சியா சொன்னார். நீங்கள் ஆராதிக்கிற கர்த்தர் தான் ஜீவனுள்ள தேவன். அவர் என் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இனி அவருக்காய் வாழ்வேன். அவரிடத்தில் சந்தோஷம் இருக்கு, சமாதானம் இருக்கு, நிறைவு இருக்கு, ஆலோசனை இருக்கு, எதிர்காலம் எனக்கு அவர் தான் கொடுத்தார் அப்படி என்பதை இந்த சகோதரன் சாட்சி சொன்னார். அன்பு தேவஜனமே, அநேகருக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன், வாழ வழி தெரியாம தற்கொலை என்ற ஒரு முடிவுக்குள்ள குழம்பி நின்ற ஒரு மனுஷன், அவருக்கு தேவன் நல்ல ஆலோசனை கொடுத்து வழி காட்டுதலை கர்த்தர் கொடுப்பாரானால் இன்றைக்கும் நம்மளை விட்டு விலகாத தேவன், நம்மளை கைவிடாத தேவன் அவர் நம்மளோடு கூட இருக்கிறதுனால நம்ம தைரியம் கொண்டு நம்பிக்கை கொண்டு துணிவோடு கர்த்தர் எனக்கு சகாய, கர்த்தர் தான் எனக்கு துணைப்பா, இனி நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று சொல்லலாமே. அப்படியாப்பட்ட வார்த்தையை சொல்லும்படி அவரோட சிநேகிதரை ஆண்டவர் எழுப்பினார். அன்பு தேவஜனமே, இந்த நாள் எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள், கர்த்தர் உங்களுக்கு உதவியாளர். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு துணையாளராக இருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு மனுஷன் என்ன செய்ய முடியும்? நீங்கள் தைரியம் கொள்ளுங்க. அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடாத கர்த்தர் உங்களோட உண்டு. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிற நம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. ஆவியாவ ஜீவனமா இருக்கிற நம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகள் ஆளுக செய்யட்டும், சிந்தை ஆளுக செய்யட்டும், எண்ணங்களை ஆளுக செய்யட்டும். தவறான முடிவுகள் வந்து அப்பா நம்முடைய பிள்ளைகள் வெளிவர முடிய வல்லமுள்ள வார்த்தைகள் இருதயத்தை நிரப்பட்டும், சிந்தை எண்ணங்களை நிரப்பும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். நம்பிக்கை ஊட்டும் வார்த்தை, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற ஒரு வார்த்தை அப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். தைரிய கொள்ள செய்கிற முடிய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு துணையாளராக இருக்கிறார், உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.